ஜெர்மனியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக எட்டு மணி நேர வேலை நாள் விதி பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த சட்டம் தொழிலாளர்களை பாதுகாப்பதோடு வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமநிலைப்படுத்த உதவுகிறது. எனினும் தற்போது அரசாங்கம் இந்த விதியை மாற்ற விரும்புகிறது. ஒவ்வொரு நாளையும் கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக ஊழியர்களை வாரத்திற்கு அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை செய்ய வைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த விதியின் மூலம் ஊழியர்கள் தேவைப்படும் போது அதிக நேரம் வேலை செய்து பின்னர் வரும் நாட்களில் குறைவான மணி நேரம் வேலை செய்யலாம். எனினும் நீண்ட வேலை நாட்கள் பல ஊழியர்களுக்கு அதிக மன அழுத்தம், குறைவான ஓய்வு நேரம் மற்றும் உடல் நல பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் என ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதனால் பெற்றோர்கள் வேலையில் அதிக நேரத்தையும் குழந்தைகளுடன் குறைவான நேரத்தையும் செலவிட்டால் குடும்பங்கள் சிரமங்களை எதிர்கொள்ளலாம். வணிகங்களுக்கு இந்த நெகிழ்வுத்தன்மை சிறந்தது என தோன்றினாலும் தொழிலாளர்களுக்கு இது ஆபத்தானது. இது போன்ற மாற்றங்களுடன் பணியாளர் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை பலவீனப்படுத்தாமல் இருக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிபுணர்கள் விரும்புகின்றனர்.